لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் என்று சொல்லக்கூடிய கொலைகாரன் நெதன்யாகு தன் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டான் என்ற நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது. அவனுடைய இந்த முடிவு இதைவிட இன்னும் மோசமாக அல்லாஹ் ஆக்க வேண்டும். அவன் இன்னும் பின்தங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவனை பற்றியான இதுபோன்ற செய்திகள் நிறைய நமக்கு கிடைக்க வேண்டும் என்று பலஸ்தீன் கஸ்ஸா மக்கள் சார்பிலே பிரார்த்தனை செய்கின்றோம். அடுத்து நம்முடைய இந்திய திருநாட்டிலும் நல்ல ஆட்சியாளர் அமர வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்கின்றோம். அநியாயக்கார ஆட்சியாளன் முழுவதுமாக அடியோடு அகற்றப்பட வேண்டும் என்றும், மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய, மக்கள் பாதுகாப்புக்கு வழிவகை செய்யக்கூடிய ஆட்சியாளரை தர வேண்டும். குறிப்பாக பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய ஆட்சியாளரை இறைவன் தர வேண்டும் என்றும், இன்னும் குறிப்பாக வாக்கு எந்திர திருட்டு வேலைகள் செய்திருக்கக்கூடிய, ஏதாவது செய்திருந்தால் அந்த திருட்டு வேலை முற்றிலுமாக முடக்கப்பட வேண்டும் என்றும் எல்லா இந்தியர்களின் சார்பிலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றோம். அத்தோடு இந்த காணொலியை கேட்கக்கூடிய நம் எல்லோருக்கும் எல்லோருடைய ஹலாலான ஹாஜத் நிறைவேற்றப்பட வேண்டும், துஆக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும். நம்முடைய பெற்றோர்கள் யாரெல்லாம் ஹயாத்தாக இருக்கிறார்களோ அல்லாஹ் அவருக்கு சரீர சுகத்தை நீண்ட ஆயுளை தர வேண்டும் என்றும், நோய் இருந்தால் நோயிலிருந்து நிவாரணத்தை தர வேண்டும் என்றும், எந்த பெற்றோர்கள் இறந்து விட்டார்களோ அவர்களுடைய மன்னரை அல்லாஹ் சுவன பூங்கானம் ஆக்கி தர வேண்டும் என்றும், விசாலமான மன்னரையை தர வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருடைய துஆக்களையும் அங்கீகரிப்பானாக. இன்று மே மாதம் 1ஆம் தேதி 2024. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.